அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஒரு money saving challenge videos தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன சேலஞ்ச் பார்க்க போகிறோன்னா பன்னெண்டு ரூபாய் சேலஞ்ச் தான். டுவெல் ருபீஸ் சேவிங்ஸ் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பன்னெண்டு பன்னெண்டு ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணி ஐம்பது நாளைக்கு சேவ் பண்ணோம்னா நம்மளால் பதினஞ்சாயிரரூபா சேவ் பண்ண முடியும். இதே மாதிரி மூணு ரூபாய் சேவிங்ஸு நூறு நாளையில் பதினஞ்சாயிரரூபா சேவ் பண்ணுறது எப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் செக் பண்ண பாருங்கள். அது வந்து த்ரீ ருபீஸாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். இந்த வீடியோ வந்து பார்ட் டூ. இதில் வந்து நம்ம வந்து ஐம்பது நாளையிலே சேவ் பண்ண போகிறோம். பன்னெண்டு ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். இந்த அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு நினைக்கிறவங்க பன்னெண்டு நாள் இல்லாட்டி சாரி சாரி ஐம்பது நாள் இல்லாட்டி ஐம்பது வாரமாக மாற்றிடுங்க. ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஒன் இயர் கணக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம கூட ஃபிஃப்டி வீக்ஸ் சேலஞ்சாக எடுத்து கூட இந்த சேவிங்ஸை பண்ணலாம். இப்போ வாங்க டீட்டெயிலாக சொல்கிறேன். டே ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டு ரூபாய் எடுத்து வைக்கணும். டே டூ அந்த பன்னெண்டு ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணணும். டுவெல் ப்ளஸ் டுவெல் இருபத்தி நாலு ரூபாய். Day three three into twelve பன்னெண்டு ரூபாயால் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே வரணும். பன்னெண்டு ரூபா முதல் நாள் எடுத்து வைப்பீங்க. அதோட பன்னெண்டு ரூபாய் ஆட் பண்ணி ரெண்டாவது நாள் இருபத்தி நாலு ரூபாய் எடுத்து வைப்பீங்க. அந்த இருபத்தி நாலு ரூபாயோட பன்னெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு மூணாவது நாள் முப்பத்தி ஆறு ரூபாய் எடுத்து வைக்கணும். முப்பத்தி ஆறு ரூபாய் இப்போ மூணாவது நாள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நாலாவது நாள் அந்த முப்பத்தி ஆறு ரூபாயோட பன்னெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு நாற்பத்தி எட்டு ரூபாய் எடுத்து வைக்கணும். அஞ்சாவது நாள் அறுபது ரூபா, ஆறாவது நாள் அறுபது ரூபாயோட பன்னெண்டு ரூபாய் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபாய் வரும். ஆறாவது நாள் நம்ம எடுக்க வைக்க வேண்டிய அமௌண்ட் எழுபத்தி ரெண்டு ரூபா. ஏழாவது நாள் எண்பத்தி நாலு ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்கணும், சேவிங்ஸ் பண்ணணும். எட்டாவது நாள் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் சேவ் பண்ணணும். ஒன்பதாவது நாள் நூற்றி எட்டு ரூபா, பத்தாவது நாள் நூற்றி இருபது ரூபா சேவ் பண்ணணும். அதே மாதிரி பன்னெண்டு பன்னெண்டு ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இருபதாவது நாள் இரநூத்தி நாற்பது ரூபாய் எடுத்து வைக்கிற மாதிரி வரும். உங்களுக்கு பத்து நாளை தாண்டிட்டாலே நூறுரூபாய்க்கு மேலே எடுத்து வைக்கிற மாதிரி வரும். அப்புறம் பதினேழாவது நாள்லேருந்து இரநூறுவாய்க்கு மேலே எடுத்து வைக்கிற மாதிரி வரும். ஸோ இது வந்து கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க டேவை வாரமாக மாற்றிக்கோங்க. அதாவது இருபத்தி ஓராவது நாள் இல்லாமல் இருபத்தி ஓராவது வாரம், வாரம் வாரம் இந்த அமௌண்ட் எடுத்து வைக்க ட்ரை பண்ணுங்கள். இருபத்தி ஓராவது நாள் நீங்கள் என்ன பண்ணணுன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
அதோட பன்னெண்டு ரூபாய் ஆட் பண்ணிங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் இருபத்தி ரெண்டாவது நாள் சேவிங்ஸ் அமௌண்ட். அதே மாதிரி பன்னெண்டு ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா முப்பதாவது நாள் நீங்கள் முந்நூற்றி அறுபது ரூபா எடுத்து வைக்கிற மாதிரி வரும். திரும்ப முப்பத்தி ஓராவது நாள் அதோட ப்ளஸ் டுவெல் பண்ணும்போது முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் எடுத்து வைக்கணும். அதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நாற்பதாவது நாள் நானூற்றி எண்பது ரூபா எடுத்து வைக்கணும். நீங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். நானூறுரூபா டெய்லி எடுத்து வைக்கணுங்கும்போது ரொம்ப கஷ்டம் தான். அதுவே மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடும். ஸோ வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்னு நினைக்கிறவங்க வீக்லி சேலஞ்சாக போடுங்க. இல்லை வந்து நல்லா இன்கம் வருது சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். நாற்பத்தி ஓராவது நாள் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா, நாற்பத்தி ரெண்டாவது நாள் ஐநூற்றி நாலு ரூபா. அதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரும்போது நாற்பத்தி ஒம்பதாவது நாள் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் எடுத்து வைக்கணும். ஐநூற்றி சாரி எண்பத்தி எட்டு ரூபா. ஆனால் ஐம்பதாவது நாள் நீங்கள் அதோட பன்னெண்டு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ண வேணாம். இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ வரும்னா எட்டு ஒம்பது பத்து அறநூறுபா வருது. அதில் பாதி அமௌண்ட் நீங்கள் முந்நூறுரூபா எடுத்து வச்சா போதும். நம்மளோட target amount fifteen thousand. So last day மட்டும் ஆஃப் அமௌண்ட் எடுத்து வச்சோன்னா நம்மளால் ஐம்பது நாளையில் பதினஞ்சாயிரரூபா சேவ் பண்ண முடியும். இது கஷ்டம்னு நினைக்கிறவங்க ஐம்பது நாளாக ஐம்பது வாரமாக சேலஞ்சாக பண்ணி நீங்கள் வார வாரம் இந்த அமௌண்ட்டெல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் ஒரு வருஷத்தில் பதினஞ்சாயிரரூபா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இது வந்து ஒரு நல்ல சேவிங்ஸ் மெத்தட் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே பதினஞ்சு ரூபாயை நூறு நாளையில் எப்படி சேவ் பண்ணலாம், மூணு மூணு ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணி எப்படி சேவ் பண்ணலான்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.